மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். காலமும் நேரமும் சரியாக அமைந்து விட்டாலே போதும். கடவுள் கைவிட்டாலும் கூட, நவ கிரகங்களும் நம்மை காப்பாற்றிவிட்டு கைவிட்டாலும் கூட அந்த காலமும் நேரமும் நம்மை காப்பாற்றிவிடும். சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுப்பதற்கும் வாழ்க்கையில இழந்ததை பெறுவதற்கும் ஒரு காலம். அதிலும் நவகிரகங்களுடைய பயிற்சி, ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும், சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான். முழுமையான நற்பலன்களை நமக்கு கிடைக்காவிட்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட, பித்ருகாரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியனுடைய பயிற்சி, இந்த சூரியன் பயிற்சியை ஒவ்வொரு தமிழ் மாதம் உங்கள் நலன் பொருட்டு மாயன் மயில பேசி வரேன். மாயன் மயிலை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் சகோதர சகோதரிக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த புண்ணியம் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சி உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்வு வாழ்வீர்கள். அந்த வகையில் பார்க்கும்போது சூரியனுடைய பயிற்சி பிதுர்காரகன் மட்டுமல்ல, ஆத்மகாரகன் மட்டுமல்ல, கவலைகளை கலைந்தெறியக்கூடிய ஒரு சக்தி இவனுக்கு உண்டு. அதனால தான் சூரியனை சிவசூரியன் என்று சொல்வார்கள். சூரியனை மையமாக வைத்தே மற்ற கிரகங்கள் இயங்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது 15/6/2024 பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 14/6/2024 புத பகவானும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்கள் சூரியனும் புதனும் சேர்ந்து அற்புதமான பலனை தரப்போகின்றார்கள். இது எந்த வகையில் துலாம் ராசிக்கு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3, 4, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 1, 2, 3. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டுமானால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு, ஒரு நிம்மதியான ஒரு நிலை, அது தொழிலையும் இருக்கணும், வாழ்க்கையிலும் இருக்கணும். எல்லாருக்கும் அப்படி இருக்கானா இல்லைங்க.
ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததான வாழ்க்கை. நாம் செய்த சாப பாவங்கள் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் செய்த சாப பாவங்களும் நம் தலையில் விடுகின்றது. அதை தாங்கி தான் நாம் நகர்ந்து செல்ல வேண்டும். நாம் எதெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாம் நாம் வாழ்வில் கிடைக்கும் பொழுது சந்தோஷம், அதெல்லாம் கிடைக்காத பொழுது நாம் கலங்கி போகின்றோம். அந்த வகையில பார்க்கும்பொழுது நீர்க்குமிழி போன்ற இந்த வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள், துயரங்கள். அந்த நிலையில என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை துலாம் ராசிக்கு இந்த சூரிய பெயர்ச்சி அமைகின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பகவானை பொறுத்தவரைக்கும் சாதகமாக இருப்பதனால தொட்டது துலங்கும். இது ஒன்று போதுங்க. இந்த சூரிய பெயர்ச்சியில் சூரிய பகவானுடைய பெயர்ச்சினால துலாம் ராசியை பொறுத்தவரை தொட்டது துலங்கும். வாழ்க்கையில, தொழிலில், குடும்பத்தில் இதுவரை தட்டு தடுமாறிய வாழ்வு, தயங்கி கலங்கி நின்ற ஒரு நிலை மாறி குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் அடியெடுத்து வைக்கின்ற சுபகாரியத்துடைய தொடக்கமாக அமையும். தடைபட்டு போன சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல நிலையை சூரிய பகவான் அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு கனவு இருக்கலாம், அது தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். நீண்ட நாள் ஆசை நிறைவேறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் சூரிய பகவான் அமைத்து தருகின்றார். எதிர்ப்புகளை தாண்டி ஜெயித்து காட்டுகின்ற ஒரு நிலை, இதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த சூரிய பெயர்ச்சியில துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் என்ன எதிர்ப்புகள் வந்தாலும், அது ஆணா இருந்தானே பெண்ணா இருந்தானே, அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி ஜெயித்து காட்டுகின்ற தன்மையை ரெண்டு பேரும் தராங்க. அது யாருன்னா சூரியனும் புதனும். நீண்ட காலங்களுக்கு பிறகு இவர்கள் இருவரும் இணைவு துலாம் ராசிக்கு படிப்படியான முன்னேற்றத்தை தரப்போகிறது. வாங்கிய கடனாகட்டும், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளாகட்டும், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனையிலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த சூரிய பயிற்சி. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பார்வையும் அருளும் கிடைத்து விட்டாலே போதும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அதோட குருவினுடைய பார்வையும் முழுமையாக கிடைக்குதுங்க. குருவின் முழுமையான பார்வை உங்கள் ராசியில் விடுவதனால தொட்டது துலங்கும், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். செல்வாக்கு உள்ளவர்களுடைய கொஞ்சம் பகை ஏற்படாமல் மட்டும் பார்த்துக்கணும். காரணம், தன்னை விட மன பொருளாதாரத்தில் உடைய பகையை சம்பாதிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ராகுவின் காரணமாக கொஞ்சம் கவனமாக இருங்க. தானுண்டு தன் வேலையுண்டு இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை மூக்க நுழைப்பதும், தேவையில்லாத அறிமுகம் இல்லாத மனிதரோடு பழகுவதும், அவர்களோடு அந்யோன்யமாக இருப்பதுமே கடுமையான பாதிப்பை ராகு மூலமாக தரக்கூடிய இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இருந்தால் போதும். எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும், அது தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்து திருமணாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுப்பது சிறப்பு. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் ஆகியோர் அதனால் நன்மை ஏற்படக்கூடியது. பாருங்க, இந்த சூரிய பெயர்ச்சியில் சூரியன் மட்டுமே அல்ல, புதன் மட்டுமே அல்ல, களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் துணை இருப்பதனால வெற்றி வசப்படும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும். அந்த குடும்பத்தில் நோய் இல்லாமல் இருக்கணுங்க. சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான நோயினால் பிள்ளையோ கணவனோ மனைவியோ கடுமையான பாதிப்புகளை சந்திப்பார்கள். அந்த சந்திப்பிலிருந்து விடுபட வேண்டுமானால், அந்த நோயினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட வேண்டுமானால் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அருள் வேணுங்க.
கடுமையான நோய், இனம் புரியாத நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம். நீண்ட நாள் வாழ்வியல சம்பாதிச்ச பணம் பூரா மருத்துவ சார்ந்த செலவாக இருந்தாலும் கூட அதிலிருந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கும். இது ஒன்று போதுங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம். அதே நேரத்தில் குடும்பத்தில் நீண்ட நாள் வருத்தி நோயாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்களா, ஒரு நிம்மதி. நல்ல தொழில் தான், ஆனால் நிம்மதி இல்லை. நல்ல குடும்ப உறவு தான், ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு அந்யோன்யம் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா ஒரு சாபமாக இருக்கலாம். என்னை தனியாக சந்தித்தால் என்னால் விளக்கமாக சொல்ல முடியும். பொதுவாக சொல்றதுனால துலாம் ராசிக்கு தந்தை வழியில் ஏதாவது சாபபாவம் இருக்குமோ என்று தோன்றுகின்ற சொழி பிரசன்னத்தில் அந்த வகையில் பார்க்கும்பொழுது அவ்வாறு இருந்தால் கவலையே பட வேண்டாம். அதை ஒரு பரிகாரம் நம்ம செய்யலைன்னா அதுக்கு நான் ஒரு காலம் வேணுங்க, ஒரு நேரம் வேணுங்க. அந்த கிரகம் நமக்கு ஒத்துழைக்கணும். பரிகாரம் பண்ணால் மட்டுமே தீர்ந்துடுமா? இல்லை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது பரிகாரம் பலிதமாகணும்னா ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கணும். அதுதான் சூரியனும் புதனும். அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த 14 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் கணவன் மனைவியோ பிள்ளைகளோ யாரோ தனித்தோ ஒரு முறை திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசிரலிங்கம் என்று சொல்லக்கூடிய 1000 லிங்கங்களை தன்னுள் பொதித்த அந்த சிவலிங்க பெருமான்கிட்ட போய் நின்னாலே போதுங்க. சிவசூரியன் சொல்லுவாங்க. என்ன தடை வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், அந்த பிரச்சனை ஏதோ ஒரு விதத்தில் வந்தாலும், செய்திருந்தாலும் செய்யாமல் இருந்தாலும், விதியோ வினையோ வேற இருக்கின்ற சக்தி அந்த சிவலிங்கத்துக்கு உண்டு. அந்த சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பூ வச்சிங்கன்னா இங்கே இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நாமே தொட்டு வணங்கலாம். ஸ்பரிச தரிசனம்னு சொல்லுவாங்க. காசு கொடுத்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அருகில் நின்று அழுது கதறலாம். அந்த கரும்பு சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் கை நிறைய கொண்டு போய் அந்த சிவபெருமானுடைய சிரசில் வச்சு அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் என்னுடைய சாபபாவங்களது விடுதலை தா என்று கேட்கின்ற கதறுகின்ற ஒரு நேரம்தான் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற இந்த சூரிய பயிற்சி. ஒரு அருமையான சந்தர்ப்பம். 15/6/2024 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 41 நாட்கள் அமைதியாக இந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்வீர்கள். ஆனால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு எதிர்கால பயமின்றி நிம்மதியான ஒரு வாழ்வை தரக்கூடிய ஒரு சக்தி இந்த சூரிய பயிற்சி துலாம் ராசிக்கு உண்டு. அதாவது முடிந்த வரைக்கும் வெளியூர் பயணங்கள், இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுங்கள். அறிமுகம் இல்லாத மனிதர்கள்ட்ட அந்தரங்க விஷயங்களை பேசுறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். முடிந்தவரை என்னை பொறுத்தவரை மதில் மேல் பூனையாக இருந்த தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் இந்த சூரிய பயிற்சியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். சுபகாரியங்கள் நடப்பதோடு சுபகாரியங்கள் ஏதாவது தடை இருந்தாலும் பிரச்சனைகள் விலகி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான பயிற்சி துலாம் ராசிக்கு இந்த சூரிய பயிற்சி.